வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு புத்தகம் தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய அம்மா வந்தாள். இந்த தலைப்பை பார்த்து தான் நான் வந்து வசீகரமாயி எடுத்தேன். கீழே வந்து கிளாசிக் நாவல்னு வேற போட்டிருந்துச்சு. பொதுவாக நமக்கு கிளாசிக் அப்படின்னா ஒரு அன்பை பத்தியும் ஒரு நியதியை பத்தியும் அப்புறம் நம்ம மனித உணர்வுகளுடைய அந்த போராட்டங்களை பத்தியும் இல்லை மனிதர்களுடைய போராட்டங்களை பத்தியோ பண்பாடுகளை பத்தியோ கலாச்சாரத்தை பத்தியோ இருக்கக்கூடியதான் கிளாசிக்னு சொல்லுவோம். இப்போ ஒரு அம்மா வந்தால்னு அழகான ஒரு பிக்சர், அந்த ரேப்பர் வந்து ஒரு பிராமண பெண் வந்து அழகா அவங்களுடைய தோல்ல வந்து அந்த சேரீயை இழுத்து போர்த்திட்டு அவங்க வந்து ஒரு அந்த அக்ரஹாரத்துக்கு நடந்து போற மாதிரியான ஒரு பிக்சர் இருக்கு அந்த இதுல. அப்போ சரி, ஏதோ ஒரு மெலோ டிராமா இருக்கு இந்த நாவல்ல. அப்புறம் ஐயாவும் நிறைய சொல்லுவாங்க, தீஜாவுடைய புத்தகம்லாம் படி, அது மனிதர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னுவாங்க. சரி, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெலோ டிராமாக்கு ஆசைப்பட்டு அந்த புத்தகம் எடுத்தேன். ஆனா அந்த அம்மா தான் ஒட்டு மொத்தமா அந்த கதைகளுக்குள்ள ஒரு டிராமாவே கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிறது கதை படிக்கும் பொழுதுதான் புரிஞ்சுது. ஒரு யதார்த்தமான கதைக்களம்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு கதையை நம்ம வந்து நம்மளுடைய சிந்தனையில வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஏன்னா ஒரு 3 டிஸ்க்ளைமர் கொடுத்துடலாமா இந்த கதை படிக்கிற யாரெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு சோசியல் ஸ்டிக்மா இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது இது இப்படிதான் சமுதாயம்ல இது இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகம் படிக்க வேண்டாம். அப்புறம் இரண்டாவது, ஒரு மனது வந்து அம்மாங்கிற ஒருத்தவங்க மேல அதிகமான ஒரு அம்மானா இப்படிதான் இருக்கணும், அவங்க இதுக்குதான் அம்மாவா இருக்கணும் அப்படின்னு ஒரு சில கற்பனைகள் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த நபர்களும் இந்த புத்தகம் படிச்சா ஒரு அம்மாவிற்கான பிம்பத்தை அவங்க இழந்துருவாங்க. ஏன்னா அவங்க உள்ளூர புறையோடி போன அவங்களுடைய அந்த சமுதாயத்துல ஒரு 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 இப்படி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை மீறதான நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால இந்த டிஸ்க்ளைமர் என்னன்னா, நீங்க இந்த புத்தகத்தை படிச்சா உங்களுக்கான வழி இருக்கும். ஆனா ஒரு புத்தகத்தை, ஒரு இலக்கியத்தை ஒரு இலக்கியமா பார்த்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உணர்வுகள்ல அவங்களுக்குள்ள இருக்க போராட்டங்கள், ஏன் இந்த உணர்ச்சிகள் எப்போதும் மனிதருக்குள்ள எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா நம்ம எல்லாரும் வந்து ஒரு விஷயத்த செய்யாத அப்படின்னு சொன்னா என்னைக்காவது ஒரு நாள் அது ஒரு சின்னதா அதோட அனுபவம் நமக்கு கிடைச்சிராதா அப்படின்னு எங்கேயோ அந்த சிறு பிள்ளைத்தனம் நம்மளை அத்துமீறி போறதுக்கு ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட தலை தூக்கிக்கிட்டே தான் இருக்கு. அத ஏதோ ஒரு பேருல சமுதாயத்துல சொல்லி சொல்லி அந்த தலையை தட்டி தட்டி அந்த மீன் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடுவாங்க இல்லையா, அப்படி இப்படி மேலே எழும்பி எழும்பி வரும், அந்த மீனை வந்து தட்டி தட்டி வைக்கிற மாதிரி சில நேரங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டுமே, ஒரு குழந்தைகிட்ட இதை எடுக்காத அப்படின்னு சொன்னா, இது நெருப்பு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை நான் அனுபவிச்சு பாத்துக்கிறேனே அப்படின்னு போய் அந்த ஒரு ஒரு பொருள் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்ல அதை தொட்டு பார்த்துட்டு ஆ சுடுதுன்னு அப்படின்னு அது சொல்றதா இருக்கட்டும், அவங்க அவங்களுக்கு அனுபவம் கிடைக்கிற வரைக்கும் ஒரு அந்த அத்துமீறல்கள் எங்கேயோ நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி இங்க வந்து ஒரு பெரிய விஷயம் அத்துமீறப்படுது. அதுதான் இந்த கதைக்களம். ஒரு நல்ல ஆச்சாரமான வேதம் படிக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல இருக்க ஒரு பெண்மணி யாருமே எதிர்பார்க்காத வகையில அவங்களுக்கு தன்னுடைய அழகான குடும்பத்தை தவிர்த்து ஒரு வேறு ஒரு நபருடன் அவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கத்தினால அந்த குடும்பம் எதிர்கொள்ளுகின்ற ஒவ்வொருத்தருடைய தனி மனிதருக்குள்ள நடக்கக்கூடிய போராட்டங்கள். அதுல இது குறிப்பா அவங்களுடைய மகன் அப்பு, 6 வயசுல இவங்களுடைய மகனை வேத பாடசாலைக்கு விட்டு அங்க 12 16 ஆண்டு காலங்கள் அங்க முடிச்சதுக்கு அப்புறம் இவங்களோட சொந்த வீட்டுக்கு வர்றாங்க. இங்க வந்து அவங்களுடைய அம்மாவோடைய பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவர் உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய போராட்டம் இது. அந்த அழகான ஒரு கான்வர்சேஷன்ஸ்ல நமக்கு வந்து ஒரு கண் முன்னாடி அத்தனையுமே விரிச்சு அந்த ஒரு கதையை வந்து எந்த ஒரு படமும் இல்லாம திரைப்படங்கள் போல அந்த காட்சி செலவெல்லாம் எதுவும் இல்லாம நம்ம கண்ணு முன்னாடி அவ்வளோ அழகா எழுதியிருக்காங்க தி ஜானகிராமன் ஐயா அவர்கள். இப்போ பழைய காலத்து படங்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு லெட்டரை படிச்சோம்னா அந்த லெட்டர்ல வந்து அப்படியே அந்த உருவம் வந்து அப்படியே பேசுற மாதிரி அழுகிற மாதிரி அப்படிலாம் காமிப்பாங்க. அதே மாதிரிதான் இதுல அவருடைய ஒவ்வொரு எழுத்துலையும் அத்தனையும் காட்சியா அப்படியே அந்த விரிஞ்சு கிடக்கு. குறிப்பா அந்த லெட்டர் பார்ட் ஒண்ணு வரும். அந்த லெட்டர்ல பார்த்தா அது அப்படியே அது அவங்க எப்படி அந்த கிணத்துக்கடியில தண்ணி இறைச்சாங்க, அங்க எப்படி விழுந்தாங்க, திடுக்குன்னு எப்படி விழுந்தாங்க அப்படிங்கிறதுலாம் அவ்வளோ அழகான வர்ணனைகள் இருக்கும். வேத பாடசாலையில வந்து நம்ம ஏதோ நம்மளே வந்து ஒரு வேதம் கத்துக்கக்கூடிய அப்புவாக நிறைய சமயங்கள் மாறுறோம். அப்புறம் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த போராட்டங்களை வந்து இரைச்சல்களாக அவர் குறிப்பிடுவாரு. இது நாள் வரைக்கும் இந்த இரைச்சல்கள்லாம் வேதம் மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பையனுக்கு புதுசா இந்த பட்டணத்துக்குன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு சென்னைக்கு வரும்பொழுது அவனுக்குள்ள ஏற்பட்ட அந்த புதுசு புதுசான அந்த சத்தங்கள் வந்து அந்த இரைச்சல் வந்து அவனால சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது. கதையோட தொடக்கத்திலேயே அவர் வந்து எப்படி ஆரம்பிப்பார் அப்படின்னா, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு யாரும் படிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க, புக்கை எடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்க, அன்னைக்குதான் ஏதோ ஒன்னையாவது படிக்கணும்னு கண்ணு தேடும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. எல்லா சந்தர்ப்பத்திலையும் எது செய்யாதேன்னு சொல்றாங்களோ அதை தான் செய்யணும் செய்யணும் செய்யணும்னு உள்ளுக்குள்ள ஒரு குரங்கு ஏதோ ஒண்ணு நம்மளை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அந்த விஷயத்தை தான், அந்த டியூவாலிட்டியை தான் இங்க கதை முழுக்க சொல்றாங்க. அத்தனை கதாபாத்திரங்கள்லயும் அந்த டியூவாலிட்டி நம்ம மனசு எப்படி வந்து ரெண்டு பக்கமும் சாயுது, சில நேரங்கள்ல முரணா இருக்கு, சில நேரம்ல அது உடன்படுது. ஆனா எந்த பக்கம் நம்ம வந்து அதை முடிவெடுத்து நம்ம போகணும் அப்படிங்கிற அந்த தடுமாற்றம், இது அத்தனையும் ரொம்ப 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 அழகா அத்தனையும் கொடுத்திருக்காங்க. இவங்களுடைய அந்த அப்புவுடைய அப்பா தண்டபாணிங்கிற அந்த கதாபாத்திரம், அவருடைய ஆளுமையான கதாபாத்திரம் வந்து எப்படின்னா, அவர் வந்து ஒரு ப்ரூஃப் ரீடரா இருப்பாரு, ஜாதகம் பார்ப்பாரு. அதுக்கப்புறம் வேதங்கள் வந்து நல்ல பெரிய பெரிய உயர்நிலை பதவிகள்ல இருக்கக்கூடிய ஜட்ஜுகளுக்கு, அப்புறம் அந்த ஒரு கலெக்டர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் வந்து உபனிஷதங்கள் பத்தியும் வேதங்கள் பத்தியும் நிறைய அவர் வந்து அவங்களுக்கு புரியும்படியாக சொல்லி கொடுப்பாரு. அவர் கேள்வியும் கேட்பாரு. இன்ஃபேக்ட் அவங்க உயர் பதவியில் இருந்தாலும் இவர் கேட்டு பதில் சொல்லலை அப்படின்னா உடனே அவங்கள கண்டபடிக்கு திட்டுற அளவுக்கு இதுதான் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளுமையான ஆள். அவருடைய மனைவிதான் அலங்காரத்தம்மன். அவங்க பேர் சொல்றது போலயே இந்த அலங்காரத்தம்மன் ரொம்ப ரொம்ப அழகானவங்க, உயரமானவங்க, பார்க்கவே அவ்வளவு அழகா இருப்பாங்க. சில நேரங்கள்ல தண்டபாணி அவரே என்ன யோசிப்பாராம், இவளுக்கு வரக்கூடிய கனவுகளும் இவளுக்கு வரக்கூடிய அந்த நிறைய விஷயங்களும் ஒரு பெரிய இத்தனை ஆன்மீகம் பேசுற எனக்கு கூட வரலையே அப்படின்னு அவர் யோசிக்கிற அளவுக்கு அவ்வளவு ஆச்சாரமாகவும் அவ்வளவு நிறைய விஷயங்கள்ல அன்பாகவும் கருணையாகவும் இருக்கக்கூடிய அந்த அலங்காரத்தம்மன் அப்படின்னு சொன்னா அது ஒரு பயங்கர ஆளுமையான ஒரு பெண்ணாக அங்க காமிக்கிறாங்க. தனக்கு எது வேணும் வேண்டான்னு தெளிவா சொல்லக்கூடிய ஒரு பெண்ணாவும் அவங்க இருக்காங்க. வேண்டான்னா வேண்டாம், வேணும்னா வேணும், அதுக்கு மேல எதுவும் கிடையாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப தன்னுடைய நிலையில் நிற்கக்கூடிய ஒரு பெண்ணாதான் காமிக்கிறாங்க. அப்புங்கிற கதாபாத்திரம் சின்னதுலயே வந்து அவங்களுடைய அப்பா அம்மாவை விட்டு 6 வயசுலயே வேதம் படிக்கிறதுக்காக அவங்க விருப்பத்துக்காக வேற ஊருக்கு திருச்சிக்கு வந்து அந்த சித்தன் குளத்துல தங்கி அங்க பவானி அம்மாள், அப்புறம் சங்கரன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. அவர் அவங்களுடைய வேத பாடசாலையில அங்க வந்து அங்க வேதம் கத்துக்கிட்டு 16 வருஷம் படிக்கிறாங்க. இந்த 16 வருஷமும் அந்த இடமே தன்னுடைய இடமாக, ஏதாவது மனித மனம் எப்படின்னா ஒரு இடத்துல அங்க ஒட்டிக்கிச்சுன்னா அந்த இடம் நம்மளுதுன்னு ஒரு 2 நாளைக்கே வந்து நம்ம ஒரு இடத்துல நம்ம பழகிட்டோம்னா இதுதான் நம்மளுதுன்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி 16 ஆண்டு காலம் அங்கேயே இருந்ததுனால வேதமும் கத்துட்டு அதுதான் தன்னுடைய இடம்னு அங்க அவர் நினைக்க ஆரம்பிக்கிறாரு. அங்க அந்த பவானி அம்மாளுடைய தம்பி மகள் இந்து, அவங்க இந்த இந்துக்கும் திருமணம் ஆகுது. அந்த திருமணமான வேற ஒரு பையனோட திருமணம் ஆகுது. அங்க இருந்து இளம் விதவையாக கொஞ்ச காலத்திலேயே திருப்பி வீட்டுக்கு வந்துடுறா. ஆனா இங்க பால்ய பருவத்தில இருந்து குழந்தை பருவத்தில இருந்து பார்த்த இந்த அப்பு மேல ரெண்டு பேருக்குமே சொல்லாத இளம் புரியாத ஒரு காதல் அங்க இருந்துட்டே இருக்கு. சின்ன குழந்தையா இருந்தே இருந்துகிட்டே இருக்கு. இங்க அந்த சந்தர்ப்பங்கள், அதாவது மனுஷ மனம் எப்படின்னா, ஓப்பனா யார்கிட்டயாவது இதுதானே அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நான் அதை நினைக்கலையே அப்படின்னு அவங்க அவங்க அவங்களுடைய நியாயங்களை கற்பிக்கிற மனசு இங்க நிறைய இடங்கள்ல அவர் சொல்லிக்கிட்டே வராரு. இந்த டுவாலிட்டி அப்படிங்கிறது எங்க பார்க்கலாம்னா, தண்டபாணி அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தாலும் எது நியாயம்னு அழுத்தி பேசக்கூடிய ஆளா இருந்தாலும், தப்ப தப்புன்னு சொல்லக்கூடிய ஆளாக இருந்தாலும் தன்னுடைய மனைவியை அவர் கேட்க மாட்டாரு. அவங்க வந்து தவறு செய்யறாங்கன்னு தெரிஞ்சாலும் அந்த தவறை அவர் கேட்க மாட்டாரு. அப்புறம் இந்த அம்மா இவ்வளவு அலங்காரத்தம்மன் ஆன்மீகத்திலையும் சரி, அன்புலையும் கருணையிலையும் எத்தனையும் சரியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய முரண் என்னன்னா தன்னுடைய உணர்வுகளை தங்களால கட்டுப்படுத்த முடியாத ஒரு நபராக இருப்பாங்க. அப்பு அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் இருக்கட்டும், அந்த பையன், அந்த சிறு வயது பையன் தனக்குள்ள வேதம் தான் உலகம், வேதத்தை விட்டா வேற ஒண்ணும் இல்ல, அம்மா அப்பாவுடைய கடிதங்கள்ல வரக்கூடிய அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்குப்பாங்கிறதுலயே ஏதோ அம்மா அந்த கடிதத்திலேயே இருந்து அவனை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அப்படி ஒரு நினைப்பு. அம்மானா அவ்வளோ ஒரு ஆசை அந்த பையனுக்கு. அப்பாவுடைய கடிதங்கள் வாயிலாக மட்டுமே அவங்களுடைய அண்ணனுக்கும் தங்கச்சியையும் சந்திக்கிற ஒரு பையனாக அந்த அப்பு இருப்பான். அப்புறம் தன்னுடைய தங்கை மேல அவ்வளவு, அக்கா தங்கை மேல அவ்வளவு பாசமாக இருக்கக்கூடிய இந்த அப்பு இந்த இந்துங்கிற பெண் மேலையும் வந்து சின்ன வயசுல இருந்து அந்த பெண்ணை நிறைய நேரங்கள்ல பார்த்து வளர்ந்திருந்தாலும் பெருசா அந்த அந்த ஈர்ப்புக்கு பேரு என்னன்னு தெரியாத ஒரு பையனா இருப்பான். அவனுக்கு கல்யாணம் ஆகும் போதுதான் அவனுக்குள்ள தெரியும், ஏன் எனக்கு வந்து ஒரு கோபம் வருது, பரசு மேல ஏன் கோபம் வருது, எதுக்கு எனக்கு வந்து இந்து மேல கோபம் வருது, ஏன் அவனுக்கு என்ன அவனை அடிக்கணும்னு தோணுதுன்னு அப்பதான் அந்த அவனுக்கு அந்த உணர்வே என்னன்னு தெரியாம இருக்கு. அவன் வந்து அந்த டுவாலிட்டி என்னன்னா, நான் செய்யறது என்னை வந்து கொண்டு வந்து படிக்க விட்டுருக்காங்க, நான் போகும் பொழுது எங்க அம்மா கிட்ட நான் போகும் பொழுது அப்படி வேதம் படிச்ச ஒரு நல்ல சுத்த மனசோட எங்க அம்மா கிட்ட போகணும் அப்படிங்கிற அந்த இதனாலேயே நிறைய விஷயங்களை அவனுடைய உணர்வுகளை அவன் வந்து அதற்கான அடையாளங்கள் கொடுக்க முடியாம அவன் தவிக்கிற தவிப்பா இருக்கட்டும். அடுத்து இந்துங்கிற அந்த கதாபாத்திரம் அவ பேசுறதெல்லாம் வந்து இப்போ இவர் இந்த கதை எழுதின காலகட்டம் அப்படிங்கிறது வந்து 1960கள்ல. ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் பேசுற விஷயம் போல அவ பேசுவா. அவதான் வந்து அப்போ அந்த 16 வருடம் முடிஞ்சு கிளம்ப போகிற அந்த மொத நாள்ல வந்து தான் அவன் மேல விருப்பம் இருக்குங்கிறத வந்து அவகிட்ட வெளிப்படுத்துவான். அப்பு கிட்ட வந்து நான் உன்னை விரும்புறேன் அப்படின்னு, நான் இப்ப நான் விதவையாயிட்டனால நான் சொல்றேன்னு நினைக்காத, எனக்கு அந்த உணர்வுனால நான் சொல்றேன்னு நினைக்காத, எனக்கு சின்ன வயசுல இருந்தே உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இந்தந்த தருணங்கள்ல உன்னை வந்து நான் ரசிச்சிருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு தன்னை அவன் அந்த அப்பு கிட்ட வந்து ஓப்பனா சொல்ற விஷயமா இருக்கட்டும். என்னை யாரோ வந்து கட்டிட்டு போயிட்டாங்க, என்னுடைய உடம்பை தான் வந்து அவங்க கட்டி எடுத்துட்டு வேற ஊருக்கு கூட்டிட்டு போனாங்க, ஆனா என் மனசெல்லாம் உன்கிட்ட தான் இருந்தது. 8 வருஷமா நான் யார்கிட்டயோ இருந்தேன்னு நினைக்காத, நான் 8 வருஷமா நான் குடும்பம் நடத்துது உன்கிட்ட தான். ஒருவேளை நான் அவன் இறந்து போகாம அவன்கிட்ட நான் பிள்ளையே பெத்திருந்தாலும் என் மனசுல நீதான் இருந்த அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றதா இருக்கட்டும். இப்படி ஒரு பெண்ணானவள் அவளோட உணர்வை ஒரு மனிதனை வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவனுடைய அவ வந்து தன்னுடைய உணர்வுகளை வந்து செலுத்த ஆரம்பிக்கிறா, அவளையே அத்தனையுமாவே பாவிக்க ஆரம்பிக்கிறா அப்படிங்கிற மாதிரி. அதாவது இப்ப இருக்க பெண்கள் வந்து என்னோட மனசு பிடிச்சாதானே நான் வந்து கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். அங்க கோபுங்கிற அவனுடைய அப்புவுடைய தம்பி ஒரு ரெபல்லியஸ் கதாபாத்திரமாகவே நம்ம வந்து பார்க்கலாம். எல்லாத்துலயுமே வந்து ஏன் இது இப்படி நடக்கணும், எதுக்கு அவனை வேதம் படிக்க வைக்கணும், இனி என்ன பண்ண போறாங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பிட்டே இருப்பாங்க. இவங்க தண்டபாணி, அதாவது அப்புவோட அப்பா ஆஸ்ட்ராலஜி பார்த்தாலும் அவருக்கு அந்த ஆஸ்ட்ராலஜி மேல நம்பிக்கையே இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய இடங்கள்ல சொல்லுவாரு. யாருக்கும் நான் வந்து திருமண பொருத்தம் பார்த்து நான் கல்யாணம் பண்ண போறது கிடையாது, பண்ணதும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அதாவது இங்க எப்படின்னா, இங்க நம்ம லைஃப்ல நிறைய நம்ம பாக்குற விஷயங்கள் தான். அதாவது டுயாலிட்டிங்கிறது ஒரே கோட்ல போயிட்டே இருக்கு. ஆனா நம்மளுடைய முடிவுகள்னால நிறைய விஷயங்கள், அதுவும் உணர்வு பூர்வமா உணர்ச்சி பூர்வமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நம்மள நிறைய குழப்பங்களுக்குள்ள ஆட்படுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இங்க நிறைய பேருக்கு தன்னுடைய பால்ய பருவத்துல இந்துவையும் அப்புவையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். இளம் பருவத்துல அவங்களுடைய உரையாடல்கள், அங்க வந்து அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அழகான அந்த ஒரு ஊடல்கள், அந்த பேச்சுகள் எல்லாமே வந்து எனக்கு நீ வேண்டாம், அவன் உள்ளுக்குள்ள கதகதப்பா உணர்ந்தாலும் அங்க அவளை வேண்டாம், என் அம்மா கிட்ட நான் பரிசுத்தமா போகணும்னு அவன் நினைக்கிற ஒரு விஷயம். ஆனா அங்க போனதுக்கு இந்து வந்து உங்க அம்மா மட்டும் என்னவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அம்மா மேல இருக்க பிம்பத்தை வந்து அவன் போராடி பாக்குறான். இது வந்து அம்மாவை அப்படி தப்பா நினைக்க கூடாது, இந்து சொன்னதுனால நான் நினைக்கிறேனா இல்ல உண்மையா அப்படியான அந்த ஒரு போராட்டம். இந்த மாதிரி நிறைய நிறைய போராட்டங்களை தாண்டி அப்போ எப்படி அதுல இருந்து வெளியே வரான் அப்படிங்கறத அவ்வளோ அழகா அதனுடைய கன்க்ளூஷன்ல கொடுத்திருப்பாரு. தன்னுடைய அம்மாவை விருப்பமா ஏத்துக்கவும் முடியாம வெறுக்கவும் முடியாம, அவங்க அம்மா வந்து ஒரு பாயிண்ட்ல நீ வந்து ஒரு பெரிய வேத விற்பனராகி நான் என்னுடைய பாவங்கள்லாம் உங்ககிட்ட கொட்டி தீக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அவனால அதை ஏத்துக்க முடியாம இருக்கும். ஆனா இறுதி பகுதியில ரொம்ப ரொம்ப அழகா அதை வந்து கன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதாவது அம்மா வந்தாள் அப்படிங்கிறது எந்த இடத்துலனா, அது வரைக்கும் அம்மாவை ஏத்துக்க முடியாம இருந்த அப்போ அவங்க அம்மா வந்து கடைசியா பவானி அம்மா வீட்டுக்கே அவன் வந்துருவான். அந்த கதை நீங்க படிக்கும் பொழுது புரியும். ஊருக்கு போனவன் திரும்பி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால வருவான். வந்துட்டு அவங்க அம்மா வந்து திரும்பி பையன் ஊருக்கு வரலையே அப்படின்னு பார்க்க வரும் பொழுது அவன் வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லுவான் அந்த மாதிரி, அம்மா நான் ஊருக்கு வரல அப்படின்னு. ஓ, நீ இங்கேயே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு. ஆமா அம்மா அப்படின்னு. அப்போ சரி, நானும் வந்து திருப்பி ஊருக்கு போற மாதிரி இல்லை, நான் காசிக்கு போறேன், என்னுடைய உயிரை நான் அங்க போய் என்னுடைய பாவத்தை கழுவ போறேன். அப்போ இந்த கதாபாத்திரம் அலங்காரத்தம்மாள் அவங்க அவ்வளவு உணர்வு, அவ்வளவு ஆளுமையான கதாபாத்திரமாக இருந்தாலும் தான் செய்தது பாவம் அப்படின்னு தன்னுடைய இறுதி காலத்தை அங்க போய் நான் முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த உணர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னா, அது நம்மளோட எல்லை மீறி ஒரு விஷயத்த செய்ய வைக்குது. ஆனா அது நான் செஞ்சது சரியா தப்பான்னு ஒரு பாயிண்ட்ல நம்மளை குழப்பி அதுக்கப்புறம் நம்ம செஞ்சது தவறுன்னு குற்ற உணர்வு ஏற்படுத்தி அதுக்கான ஒரு பிராயச்சித்தம் தேடுவதாகவே இந்த வாழ்க்கை நகருது அப்படிங்கிற மாதிரி இதை பார்க்க முடியுது. அப்போ இந்த அப்பு வந்து அவனுடைய அம்மாவை நான் வந்து காசிக்கு போறேன்னு கிளம்பும் பொழுது அவன் உள்ளுக்குள்ள அந்த அம்மாவை மன்னித்து அவன் வந்து என்ன பண்ணுவான்னா கண்ணீரால அவங்க அம்மாவை மன்னிப்பான். அந்த மன்னிப்பு தான் அம்மா திருப்பி அவனுக்குள்ள வந்தாள் அப்படிங்கிற மாதிரியும், அப்புறம் அழகா அவன் ஒரு இடத்துல அவன் இந்து சொல்லுவான், நீ அம்மா இவ்வளோ அழகா இருப்பான்னு நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு கேக்குறப்போ, அழகு ஆபத்தானது இந்து அப்படின்னு அவன் சொல்லுவான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்புவை கட்டிப்பான். கட்டிட்டு அவ இறுக்கி அணைச்சிட்டு அதுக்கப்புறம் ஓடிடுவான். இந்த இடத்துல மறுபடியும் அங்க வந்து ஒரு முரண், அழகு ஆபத்தானது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும்போது அங்க இந்து ஆபத்தானது கிடையாது, அதை அனுபவிக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றா. எல்லா இடத்துலயுமே அந்த ரைட்டிங்ல ஒவ்வொரு இடத்துலயுமே அங்க வந்து உடன்பாடும் இருக்கு, அது முரண்பாடும் இருக்கு. இரண்டுமே அங்க வந்து நம்ம மனித மனம் வந்து ரெண்டு இதையும் வந்து பார்த்துக்கிட்டே வர முடியுது. இது ஒரு எக்ஸாக்டா நம்மளுடைய கலாச்சாரங்களை தாண்டி உணர்வுகள் ஒரு போராட்டமா தான் இதை பார்க்க முடியுது. அதனாலேயே என்னவோ இது வந்து ஒரு கிளாசிக் நாவல்னு சொல்லலாம். கடைசி கன்க்ளூஷன் முடிக்கும் போது அந்த கூட்டை விட்டு அங்க தாழ்வாரத்தின் கீழே கூடு கட்டி இருந்த ஒரு குருவி வெளியே வந்து கீச் கீச் என்று அதோட வாலை நிமித்தி கத்திட்டு இருந்துச்சு அப்படின்னு. இந்த இடத்துல நிறைய நமக்கு அத புரிஞ்சுக்க முடியுது. அந்த கூடுங்கிறது என்னது, எதை அவர் மீன் பண்றாரு, அம்மா போனதை சொல்றாரா, இல்ல தன்னுடைய இது நாள் வரைக்கும் இப்படிதான் அப்படின்னு நினைச்சு வச்சிருந்ததை விட்டு அவன் வெளியே வரானா, இந்து அவன் ஏத்துக்க போறானா, இப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள். அவன் அவங்க அம்மாவை மன்னிச்சதுனால இப்போ இந்துவ அவனால அவ வந்து நீ என் தங்கச்சி மாதிரி என் அம்மா மாதிரின்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ இந்துவை வந்து முழு மனதாக ஏத்துக்க போறாங்கிற மாதிரி அந்த கடைசி கன்க்ளூஷன் நிறைய விஷயங்கள் சொல்லுது. இதை இலக்கியமாக பார்த்தால் இது மனித உணர்வுகளுடைய பல விஷயங்களை ஒவ்வொரு லேயர்ஸா அவ்வளோ அழகழகா எடுத்து சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஆனா இதை வந்து இது இப்படிதான், இது இவங்களை வந்து இப்படிதான் நினைக்கணும், அவங்கள இப்படிதான் நினைக்கணும்னு பாக்குறவங்களுக்கான புத்தகம் கிடையாது. ஸோ டிஸ்க்ளைமர் சொன்ன மாதிரி தான், நீங்க சோசியல் ஸ்டிக்மாஸ் வச்சுட்டு இந்த புத்தகம் படிக்கிறதா இருந்தா இந்த புத்தகம் உங்களுக்கான புத்தகம் இல்லை. ஆனா ஒரு நல்ல இலக்கியமும் நல்ல எழுத்தும் ஒரு நமக்குள்ள மனித மனங்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு தன்மையும் வேணும் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு சாளரம்னு சொல்லலாம். வாசிப்பை நேசிக்கிறவங்களுக்கு ஒரு உண்மையானவே ஒரு கிளாசிக் நாவல் தான் சொல்லணும். ட்ரை பண்ணி பாருங்க.